ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு பழைய கதையை சொல்ல போகிறேன். இது வந்து என்னோடய கதை இல்லை, எங்கள் நைனாவோட கதை. என்னடா இந்த அம்மா வந்து தேவையில்லாமல் இவங்க கதையை பேசுகிறதே வந்து மிகையாக தெரியுது, இல்லை இவங்க நைனா கதையை வேறு பேச நினைக்காதீங்க. அது என்னுடைய வாழ்க்கையும் சம்மந்தப்பட்டிருக்கு, சரிங்களா? அதாவது பெற்றவங்க வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் 7 தலைமுறைக்கு பாவத்தையும் கண்ணீரையும் சாபத்தையும் சேர்த்து வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியில் நான் பதிவு செய்கின்றேன். அது எப்படி 7 தலைமுறைக்கு கண்ணீர் பாவத்தை சேர்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் முடியும். நான் எப்படி சொல்லட்டுங்களா? நான் வந்து பிறந்தது 1976, சரிங்களா? எங்கள் அப்பா வந்து 1968 1968 நான் பிறப்பதற்கு 8 ஆண்டுகள் முன்னதாக, சரிங்களா? நல்லூர் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்துல யூனியனில் எங்கள் அப்பா வந்து வேலை செஞ்சிட்ருந்தாங்க. அவங்க அப்போ ஒரு மேனேஜர் கேடர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அப்பா இன்றைக்கி இல்லை, அவங்க இறந்து இப்போ 15-20 வருஷம் இருக்கும். 2007 செத்து போனாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், 2007 செப்டம்பர் அவங்க இறந்து போனது, சரிங்களா? 2007 செப்டம்பரில் எங்கள் அப்பா தவறிட்டாங்க. அவங்க சாகும்போது அவருக்கு 70 வயசு. இன்றைக்கி அப்போ அவருக்கு என்ன வயசு? 100 வயசு கிடக்குது இல்லையா? சொல்லுவாங்க, கிழவன் சேதுபதிக்கு வந்து 18 மனைவின்னு சொல்லுவாங்க. அது போல் தான் எங்கள் அப்பாவும். எங்கள் அப்பாவும் கிழவன் சேதுபதியை தாண்டி இருப்பார். ஆனால் என்ன மனைவின்னு பார்த்தா எங்கள் அம்மா மட்டும்தான். ஆனால் ஆல் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸு, எல்லா போகிற ஊரெல்லாம் ஒரு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் அப்பாட்ட இருக்க ஒரு நல்ல குணம் அப்படி என்னான்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது நல்ல குணம்னு சொல்கிறேன், ஆனால் அவர்கிட்டையும் மைனஸ் இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன், அதை தான் சொல்ல வரேன். என்னன்னு கேட்டாக்கா, ஒரு பெண்கிட்ட அவங்க பழகிட்டாங்கன்னு சொன்னால் எங்கள் அப்பா அவங்கள வந்து தன்னுடைய வாழ்நாள் முச்சூடும் காசோ பணமோ அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை கொடுத்துட்டே இருப்பார். காசு கொடுப்பாரு, பணம் கொடுப்பாரு, வீடு கட்டி கொடுக்கணுமா கொடுப்பாரு. நாங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கோம். எங்கள் வீட்டுக்கே வந்து தேடிட்டு வருவாங்க. எங்கள் அம்மா, நாங்கள் பிள்ளைங்க அம்மாலாம் இருக்கோம் இல்லையா, கட்டின மனைவி இருக்காங்க இல்லையா, அந்த வீட்டுக்கே அவங்க தேடிக்கிட்டு வருவாங்க, அந்த பெண்கள் தேடிட்டு வருவாங்க. ஆனால் எங்கள் அம்மா வந்து அதெல்லாம் முகம் சுளிக்க மாட்டாங்க. என்ன வேணும்னு கேளு அந்த அம்மாவில், அந்த அம்மா என்ன ஊர் உங்கள் அப்பனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அப்புறம் நான் போயிட்டு வாங்கம்மா, என்னங்கம்மா, உட்காருங்கம்மா, தண்ணி குடிங்கம்மா அப்படின்னு சொல்லி 2-3 பேரை நாங்கள் சந்திச்சிருக்கோம். அப்புறம் எப்பா அப்பா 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 உன்னை தேடிட்டு இருக்கோம், பழைய கேர்ள் ஃப்ரெண்ட் வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் அப்பாவை கமெண்ட் பண்ணுவோம்.
எப்பா விடுங்கப்பா, ஏப்பா அதெல்லாம் பேசுங்க, 70 வயசுக்கு மேலே 60 வயசுக்கு மேலே அப்படின்னு எங்கள் அப்பா சொல்லுவார். அது மாதிரி சில நல்ல குணங்கள் இருந்துச்சுங்க. ஆனால் ஏதோ விதியோ, அந்த சிலப்பதிகாரத்தில் சொல்லுவாங்க இல்லையா, 3 கோட்பாடுகள், சிலப்பதிகாரத்தின் 3 கோட்பாடுகள் சொல்லுவாங்க இல்லையா? அரசியல் பிழைந்தோர் அறம் கூற்றாதலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊற்றுதலும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் எடுத்தலும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கண்ணகி பத்தினியா இருந்ததால் இலக்கியமாய் நிற்கின்றாள் என்று உலகம் புகழ் பெற பேசப்படுகிறது. இன்றைக்கும் கண்ணகி பத்தினினா முதல் பெயர் கண்ணகி தான் வருது இல்லையா? அரசியல் பழிந்தோருக்கு அறம் கூற்றாதல் மதுரை மாநகர அந்த மன்னவன் பாண்டிய மன்னன் இறந்து படுகிறார் சொன்னாங்க இல்லையா? அது ஒரு கருத்து. அதுக்கப்புறம் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுதும், கோவலன் வந்து முற்பிறவியில் ஒரு பெண் மீது தவறான ஒரு திருட்டு பழியை கட்டி அவங்கள வந்து அவர் ஒரு அரச பணியில் இருந்தப்போ, ஒரு காவலனாக இருந்தப்போ திருட்டு பழியை கட்டி ஒரு பெண்ணை வந்து கொலை செஞ்சிருது. அது ஒரு பழங்கதை, அது ஒரு கிளை கதைகள், அது ஒரு கதையாக வரும். அப்போ கோவலன் செய்த அந்த தவறு தான் வந்து ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுதும் அப்படிங்கிற பெயரில் வந்து கோவலனுக்கு மறுஜென்மத்தில் அதே களவு பட்டம் சூட்டப்பட்டு அவன் கொலை செய்யப்படுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வருதுங்க. இப்போ ஊழ்வினை அப்படிங்கிறது ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த நபரையே மறுஜென்மத்தில் தாக்கும். அப்படி இல்லாட்டி என்ன செய்யும், அந்த நபருடைய சந்ததிகளை தாக்கும். இது வந்து இல்லைன்னே சொல்ல முடியாதுங்க. அதை கர்மா பலன் அப்படின்னு சொல்லுவாங்க, பூர்வ ஜென்ம புண்ணிய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க, பாவ பலன் சொல்லுவாங்க. ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வினை பயன் கர்மா பலன் சொல்லுவாங்க இல்லைங்களா? என்னுடைய வாழ்க்கையிலங்க நான் கண்கூட பார்க்குறேன் இந்த கதையை, இந்த விஷயத்தை. ஏன் இதை ஏன் நான் கூட ரொம்ப நாளாக நான் இதை வெளியே சொல்லவே இல்லை. ஆனால் நான் எங்கள் அம்மாட்ட கேட்டேன் இன்றைக்கி, அம்மா இந்த மாதிரி நான் சொல்லட்டுமா அப்பாவோட இந்த மாதிரி விஷயத்த அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, அந்த ஆள் செத்துட்டாரு, அவர் செத்து 20 வருஷம் ஆக போகுது, இப்போ அவர் இருந்தாருன்னா 100 வயசு இருக்கும், இதெல்லாம் உனக்கு தேவை. 100 வயசு இருக்காது, ஆக்சுவலி 90 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதெல்லாம் தேவையா கீதா அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அவர் செத்தே 20 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ எதேச்சியாக நடந்த ஒரு ஆக்சிடென்டல் தானே, இதை சொல்கிறதுக்கு என்ன இருக்குமா, நம்ம சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு சொல்கிறேன். சரிங்களா? நல்லூரில் பஞ்சாயத்து யூனியன்லங்க எங்கள் அப்பா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்பொழுது எங்கள் அம்மா வந்து மேக்ஸிமம் அவங்க அம்மா வீட்டோடையே ஆயா வீட்டோடையே இருந்துட்டாங்க. நாங்கள்லாம் பிள்ளைங்கெல்லாம் எங்கள் அம்மா மேக்ஸிமம் அடிக்கடி எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் சண்டை, ஒரு ஜாதக பொருத்தம் இல்லை அவங்களுக்குள்ளார. இவங்க வந்து விருச்சிக ராசி, எங்கள் அம்மா எங்கள் அப்பா மேஷ ராசி, 2 பேரும் பகை ராசி. அதன் காரணமாக 2 பேருக்கும் ரொம்ப வருத்தங்கள் வரும். எங்கள் அம்மாவோட குணாதிசயங்கள் வேறு, எங்கள் அப்பாவோட குணாதிசயங்கள் வேறு. அதனால் வந்து அதெல்லாம் இனிமேல் நம்ம பேச புண்ணியம் இல்லை. ஆனால் மேக்ஸிமம் எங்கள் அம்மா வாழை வெட்டி அவங்க வீட்டில் இருந்துருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அப்பா அப்படி பச்சை கண்டத்தில் கொல்லைக்கு போகிற மாடு புல்லு கட்டிக்கிட்டா போதுன்ற மாரி அவர் போயிடுவார். இது மாதிரி ஒரு நல்லூரில் இருக்கும்பொழுது ஒரு நர்ஸு, அவங்க நர்ஸுன்னா அந்த காலத்தில் அந்த ஒயிட் சாரி கட்டிட்டு கிராமப்புறங்களில் இந்த குடும்ப கட்டுப்பாட்டு அலுவலர்னு இருப்பாங்க பார்த்தீங்களா.
ஆயாம்மா வேலை, பஞ்சாயத்து யூனியன் ஒரு ஆயாம்மா இருப்பாங்க. அவங்க ஹாஸ்பிட்டல்லையும் போய் வேலை செய்வாங்க, குடும்ப கட்டுப்பாடுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. கேன்வாஷ் பண்ணி மக்களை வந்து மக்கள் தொகை கட்டுப்பாடுங்கிறது அப்போ ரொம்ப பெரிய விஷயம். 1960லலாம் ஒருத்த ஒருத்த 10 பிள்ளைங்க வச்சுருப்பான் குடும்பத்தில். குடும்ப கட்டுப்பாடு பண்ணுனாதான் அந்த 10 பிள்ளைங்க நிறுத்துவான், இல்லாட்டி ஒரு ஒருத்தருக்கும் 20 பிள்ளைங்க ஆகிடும். அந்த மாதிரி கண்டிஷன். அப்போ வந்து இவங்க குடும்ப கட்டுப்பாட்டு அலுவலராக ஒருத்தர் இருக்கும்போது அவங்க பேர்லாம் எனக்கு தெரியாது. நாங்கள் நல்லூர் அம்மான்னு சொல்லுவோம். அவங்க ஞாபகார்த்தமாக ஒரு சில பாத்திரங்கள்லாம் வீட்டில் இருக்குது. நல்லூர் அம்மா கரண்டி, நல்லூர் அம்மா தட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏம்மா இது நல்லூர் அம்மா ஏன் நல்லூர் கரண்டின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லும் எங்கள் அம்மாட்ட கேட்கும்போது தான் ஒரு கட்டத்தில் இந்த கதையை வந்து அவங்க எனக்கு சொன்னாங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? அவங்க வந்து எப்படியோ எங்கள் அப்பா மேனேஜரு, சத்துணவு அந்த செக்ஷனுக்கு பஞ்சாயத்து யூனியனில் மேனேஜரு. அந்த அம்மா சத்துணவு, அந்த நர்சிங்கு, இந்த குடும்ப கட்டுப்பாடு இது எல்லாமே அந்த ஒரே சத்துணவு ஸ்கீமில் வரும். அதாவது என்னென்னா மக்கள் நலம் அது சார்ந்த இதில் வரும், கிராம சேவக்குக்கும் மேலே அந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா. இதில் இவங்க அடிக்கடி பஞ்சாயத்து யூனியன் வரும்போது எங்கள் அப்பா ஒரு படத்தில் நாட்டாமையில் செந்தில் சொல்லுவார்ல, இது வேடந்தாங்கல் பறவை அப்படின்ன மாதிரி ரெண்டு பறவைகளும் ஒன்றா சந்திச்சிச்சு. எங்கள் அப்பாவும் அந்த அம்மாவும் சந்திச்சிட்டாங்க. அவங்க சந்திக்கும் போது அவங்க ஒரு இன்ஸ்பெக்டரோட குடும்பத்தாருக்கு எப்படியோ அவங்க பழக்கப்பட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பழக்கப்பட்டு அங்கே ஒரு வயசான பாட்டியை பார்த்துக்கிற வேலைக்கு அவங்க போயிட்டு வந்திருக்காங்க. ஆனால் ஆக்சுவலி அவங்க மெட்ராஸில் இன்ஸ்பெக்டர்னு அந்த அம்மாவுக்கு தெரியாது. ஏதோ ஒரு வீடு பணக்காரங்க கூப்பிட்றாங்க, ஒரு சம்பளம் தராங்கன்னு சொல்லிட்டு இவங்க போய் பார்த்துக்கக்குள்ள அங்கே ஒரு பாட்டிமாவோட ஜுவல்ஸை வந்து இவங்க எடுத்துடுறாங்க. எடுத்து மோதிரமாக என்னன்னு தெரியாது, ஆனால் ஒரு நகைன்னு சொல்லுவாங்க. அந்த நகையை வந்து இவங்க எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அம்மா எடுத்துட்டாங்க. எடுத்ததை என்ன செஞ்சுருக்கலாம், அதை அவங்களே செலவு பண்ணியிருக்கலாம். அவங்க எடுத்து எங்கள் அப்பாட்ட கொடுத்துட்டாங்க. அன்பின் மிகுதியால் எங்கள் அப்பாட்ட கொடுத்துட்டாங்களே. எங்கள் அப்பா இது ஏது என்ன எதுவுமே கேட்கல. ஃபிகரு கொடுத்துச்சி, நமக்காக கொடுத்துச்சி, ஆமாம் அதை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொண்டு வந்து அதை விற்று செலவு பண்ணிக்கினார். பண்ணி முடிச்சிட்டாரா. ஒரு 2 மாதத்தில் அந்த வீட்டு அந்த இன்ஸ்பெக்டர் மெட்ராஸ்லேருந்து வந்தவர், நல்லூருக்கு வந்தவர் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆந்திரா நல்லூர்னு நினச்சிக்காதீங்க, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு நல்லூர் கிராமம் இருக்குது. வந்தவர் இது மோதிரத்தை காணும், யார் எடுத்திருப்பா என்ன எடுத்திருப்பான்னு. அப்போல்லாம் சிசிடிவி கேமராலாம் கிடையாது. வர்றவங்க இவங்க தான், இவங்களை தவிர வேறு யார் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு மிரட்டுற துணியில் என்ன பண்ணிட்டாங்க, பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க, ஜெயிலில் வச்சுருக்காங்க. ஜெயில்னா அன்அஃபிஷியலாக கேஸ் போடுற மாதிரி போட்டு, அன்அஃபிஷியல் எந்த ஒரு எஃப்ஐஆர் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் அந்த அம்மாவை கம்பி எண்ணெய் வச்சுட்டாங்க. கம்பி உள்ளார வச்சாங்க. இன்ஸ்பெக்டர் தானே மிரட்டி நைட்டில் கொண்டு வச்சிருக்காரு. ஒத்துக்குவாங்க நகை எடுத்தோன்னு சொல்லிட்டு நம்ம ரெக்கார்ட் பண்ணிடலாம்னு அந்த ஆள் வச்சிருக்காரு. எங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு, பார்க்க போகிறாரு. எப்படி? நண்பருங்கிற முறையில் பார்க்க போகிறாரு. எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க, அவங்கள்ட்ட ஒரு சில டீட்டெயில்ஸ் கேட்கணும், என்ன இன்ஜெக்ஷன் அந்த மாதிரி சொல்லி அவங்கள போய் பார்க்க போயிட்டு, நகையை என்கிட்ட தான் கொடுத்தோன்னு சொல்லி நீ வெளியே சொல்லக்கூடாது, எனக்கு ஒரு 2-3 மந்த்ஸ் டைம் கொடு, நான் காசு கொடுத்துட்றேன். அப்படி அதுக்குள்ளார நீ என் பேரை சொன்னினா உனக்கு என்ன விளைவுகள் வரும்னு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா மிரட்டிட்டு வந்துட்டார். அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, சரி நைட் ஆயிடுச்சு, என்னை வீட்டுக்கு விடுங்க சார், நான் காலையில் வந்து நான் என்ன ஏதுன்னு பார்த்து சொல்கிறேன் சார், எப்படின்னா கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்தாங்க பாருங்க. வந்தவங்க பஞ்சாயத்து யூனியன் குவார்ட்டர்ஸ்க்கு வராங்க. நல்லூர் பஞ்சாயத்து யூனியன் குவார்ட்டர்ஸ். யார் பேரில் உள்ள குவார்ட்டர்ஸு? எங்கள் அப்பா அம்மா குடியிருக்கிற உள்ள குவார்ட்டர்ஸ். எங்கள் அப்பா குவார்ட்டர்ஸில் தான் அந்த அம்மா தங்கியிருக்கு. என்ன பண்ணிடுச்சு, தூக்கு போட்டுடுச்சு ராவோட ராவா. அவங்க ஒரு 30 வயசு பெண் தான், தூக்கு போட்டுக்கிட்டாங்க. சரி தூக்கு தான் அந்த அம்மா போட்டுக்குச்சு, அதோடையாவது எங்கள் அப்பா விட்டுட்டு கேட்டால் வர வேண்டியதானே. இவர் நிறைய பித்தளை பாத்திரம் என்னென்னமோ வாங்கி கொடுத்துருக்காரு. இவர் எதேச்சியாக நைட்டு வீட்டுக்கு போயிருக்காரு, அந்த அம்மா தூக்கில் தொங்கியிருக்கும் போல இருக்கு. சரி தூக்கில் தொங்கிட்டாங்க ஒரு பொண்ணுன்னு சொல்லி அதை வெளியில் சொல்லி உடனே கேஸெல்லாம் புக் பண்ணி பார்க்கணும்ல, நமக்கு ஏன் தொந்தரவு, நம்ம ஏன் கேஸ் பார்க்கணும்னு சொல்லிட்டு இவர் வந்து அங்கே சாமான் சட்டு என்னென்ன வச்சுருந்தாரோ அது எல்லாத்தையும் ஒரு ஆளை பிடிச்சி மூட்டை முடிச்ச கட்டி எடுத்துக்கிட்டு வண்டி ஏற்றிக்கிட்டு போன பாட்டு போனால் தொங்குது, இவர் பாட்டு இவர் வந்துட்டார். தவறு தானே? நம்மக்கிட்ட பழக்கப்பட்ட பொண்ணு நகை கொடுத்துருக்கு, நீ நல்லவனா தான் என்ன செய்யணும், ஒரே நாளையில அந்த நகையெல்லாம் பட்டி காசை பட்டி நீ கொடுத்துடணும். ஒரு மேனேஜருக்கு பற்ற முடியாத காசு கிடையாது, சம்பளம் ஒருத்தர் கொடுத்துடணும் கூட ஒத்துக்கிட்டு நீ போய் அந்த இன்ஸ்பெக்டரை பேசி, சார் இந்த மாதிரி கொடுத்தாங்க, அது என்ன ஏதுன்னு தெரியாது சார், நான் தான் சார் அடமானம் பிடிச்சேன்னு கூட நீ சொல்லியிருந்தேன்னா அந்த அம்மாவோட உயிர் போயிருக்கு அதில் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க செத்துட்டாங்க. செத்ததும் இல்லாமல் இந்த மாதிரி பணம் தொங்க தொங்க இவர் இந்த ஜாமான்லாம் அள்ளிட்டு வந்துட்டார். நான் வாங்கி கொடுத்த ஜாமான், அவர் வாங்கி கொடுத்த ஜாமான் அவர் எடுத்தாருன்னா எந்த சூழ்நிலை இருக்குது? எரியிற வீட்டில் பிடுங்குற வரைக்கும் லாபம்னு பணம் தொங்குற வீட்லையா சாமான் அள்ளுறது? அந்த மாதிரி அள்ளிட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இந்த நிகழ்ச்சி நடந்து 7 ஆண்டு காலம் கழித்து தான் நான் பிறந்தேன் எங்கள் அப்பாவுக்கு பொண்ணா. இன்றைக்கி உன் பொண்ணு வாழ்க்கையில் என்ன நடக்குது? நீ அங்கே செஞ்சது இங்கே நிற்கிதா இல்லையா? இன்றைக்கி நானும் ஒருத்தரால் ஏமாற்றப்பட்டு இன்றைக்கி நீதிமன்றத்தில் கேஸ் போட்டுட்டு இன்றைக்கி என் வேலை போய் நான் படித்த படிப்புக்கு இன்றைக்கி நான் இப்படி உட்காந்துருக்கேன், ஒரு நோயாளியாக ஒரு ஹார்ட் பேஷண்ட்டாக உட்காந்துருக்கேன். சொல்லுங்கள், என் தகப்பன் செஞ்ச புண்ணியங்களெல்லாம் எங்கேயோ இருந்தாலும் பாவங்கள் எனக்கு வந்து சேர்ந்துச்சு. எங்கள் அப்பாவும் மேஷராசி, நானும் மேஷராசி. ஒத்த ராசிக்கு தான் கெடுபலன் போகும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே 2 ராசிக்காரங்க ஒரே இடத்துல இருந்தால் அவங்களுக்கு கெடுபலன் ஜாஸ்தி, நற்பலன் கம்மி. சரிங்களா? அப்போ எங்கள் அப்பாவோட கெடுபலன் பூராவும் எனக்கு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீ ஒரு பெண்ணை ஏமாத்தின, இன்றைக்கி உன் பொண்ணை ஒருத்தரை ஏமாற்றி நான் வந்து இன்றைக்கி திருமணம் செய்யாமல் 50 வயசுக்கு உட்காந்துருக்கேன். கேஸ் எப்போ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் எனக்கு என்ன பேர், அந்த பொம்பளையா அவள் ஆனா உன்னை போலீஸ் ஸ்டேஷன் போவாள். பின்ன போலீஸ் ஸ்டேஷன் போகாம உன்னை கொண்டு போய் சமாதியிலே வச்சு புதைச்சிட்டேன். போலீஸ் ஸ்டேஷன் தானே போனோம், நியாயம் கேட்டு தானே போகிறோம். தண்டனைன்னு ஒன்று வேணுமில்ல மனிதர்களுக்கு. குற்றம் செய்கிறவங்களுக்கும் தண்டனை கொடுத்தா உலகம் திருந்தும். சொல்லுங்கள்.
அரசியல் பிழைந்தோர்க்கு அறம் கூற்றதாக சொல்கிறாங்க இல்லையா, அறமே கூற்றாய் நிற்கும்னு சொல்லும்பொழுது இங்கே சட்டம் கூற்றாய் நிற்குதுன்னு சொல்லிட்டு நான் போனேன். எனக்கு பேர் என்னென்னா, அந்த அம்மாவை அவங்க பொம்பளையே கிடையாது, அந்த அம்மா ஆனா ஊனா கேஸ் போடும். கேஸ் போடுற மாதிரி ஒருத்தர் நடந்துக்கக்கூடாது. ஒருத்தருடைய குணாதிசயம் என்ன, நாயின்னு தெரிஞ்சால் கடிக்குன்னு சொன்னால் நவுந்து போங்கன்னா நான் சொல்லுவேன். அதுக்காக நான் இங்கே கெடுதல்னு சொல்லுவேன், அதுங்களோட சேஃப்டிக்கு தானே அது கடிக்குது. அதனால் வந்து நீங்கள் பெற்றவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு நற்பலனை சேர்த்து வைங்க. சொத்து சேர்த்து வைக்கிறனாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், புண்ணியத்தை சேர்த்து வைங்க. அப்படி புண்ணியத்தை சேர்த்து வைக்கிறனாலும் பரவாயில்ல, பாவத்தை மட்டும் பிள்ளைங்களுக்கு மூட்டை கட்டாதீங்க தகப்பன்மார்களே, தாய்மார்களே, சரிங்களா? இந்த புறநானூறு சொல்லுது இல்லையா, நல்லது செய்தல் ஆத்தீராயினும் அல்லது செய்யாமை ஓம்பு வீராக. நீங்கள் யாருக்கும் நல்லது செய்யலைன்னா பரவாயில்ல, ஆனால் யாருக்கும் கெடுதல் செய்யாதீங்க. அது உங்கள் தலைமுறையும் தாக்கும், பெண் குழந்தைகளை தாக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களெல்லாம் உங்கள் பெண் குழந்தைகளை தாக்கும். அதுக்கு சிறந்த உதாரணம் நானாக நிற்கின்றேன். அதனால் வந்து எல்லாருமே வந்து பெண் சமுதாயம், உங்கள் பெண் பிள்ளைகள் நல்லா வாழணும்னு சொன்னால் நீங்கள் நான் யார் வீட்டையும் அடிக்காதீங்க, யாருக்கிட்டையும் எதுவும் செய்யாதீங்க. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நான் பிறக்கிறதுக்கு 7 வருஷத்துக்கு முன்னாடியே என்னுடைய ஊழ்வினை நின்றுடுச்சு, எங்கள் அப்பா செஞ்ச பாவம். அதனால் வந்து நம்ம பெண் குழந்தைகளுக்கு நம்ம சொத்து சேர்க்க வேணாம், புண்ணியத்தை சேர்க்க வேணாம், ஆனால் பாவத்தை சேர்க்காம இருங்க. அந்த பெண் பிள்ளைகளோட வாழ்க்கை நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.